Dharmapuri அரசு கலைக் கல்லூரி வளாகத்தில் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் ரே சதீஷ் கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். Dharmapuri அரசு கலைக் கல்லூரி வளாகத்தில் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் IAS அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். சாலை என்பது நம்மை முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லும் பாதை. ஆனால் அதே சாலை அலட்சியமிருந்தால் உயிரை கொண்டு போகும் பாதையாகவும் மாறுகிறது. ஒவ்வொரு விபத்திலும் ஒரு குடும்பத்தின் கனவுகள் உடைகின்றன. ஒரு தாயின் புன்னகை மறைகிறது. ஒரு குழந்தையின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிறது. இந்த விபத்துக்கள் விதியால் அல்ல, நமது அலட்சியத்தால் நிகழ்கின்றன. Dharmapuri மாவட்ட மக்களே, சில எளிய விஷயங்களை நாம் கடைபிடித்தால் பல உயிர்களை காப்பாற்றலாம். இருசக்கர வாகனம் ஓட்டும்போது ஹெல்மெட் அணிவது அவசியம். அது அபராதத்திற்காக அல்ல, உயிரை காக்க. நான்கு சக்கர வாகனங்களில் சீட் பெல்ட் கட்டாயம். முன்னிருக்கை பின்னிருக்கை என்ற பேதமில்லை. மது போதையில் வாகனம் ஓட்டாதீர்கள். அது உங்கள் உயிரையும் மற்றவர்கள் உயிரையும் அபாயத்தில் தள்ளும். அதிக வேகம் சுவாரஸ்யமாக தோன்றலாம், ஆனால் அது உயிருக்கு எதிரியானது. கைபேசி பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டுவது ஒரு நொடியில் வாழ்க்கையை மாற்றிவிடும். பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளுக்கு சாலை விதிகளை சொல்லிக் கொடுங்கள். நீங்கள் கடைபிடித்தால் அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். இளைஞர்களே, திறமை என்பது வேகத்தில் இல்லை, பொறுப்பில் உள்ளது. வாகன ஓட்டுநர்களே, ஒரு நிமிடம் பொறுமை ஒரு வாழ்நாள் பாதுகாப்பு. போக்குவரத்து துறை, காவல்துறை, மாவட்ட நிர்வாகம் அனைவரும் சேர்ந்து முயற்சி செய்கின்றோம். ஆனால் சாலை பாதுகாப்பின் உண்மையான பொறுப்பு உங்களிடம்தான் உள்ளது. இன்று முதல் நான் பாதுகாப்பாக வாகனம் ஓட்டுவேன், மற்றவர்களின் உயிரையும் மதிப்பேன். தர்மபுரியை விபத்தில்லா மாவட்டமாக மாற்றுவேன் என அனைவரும் உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பாதுகாப்பே எங்களுக்கு முதன்மையானது. உயிர் விலைமதிப்பற்றது. சட்டத்திற்காகவும் அபராதத்திற்காகவும் அல்ல, உங்களின் வாழ்க்கைக்காக பாதுகாப்பாக வாகனத்தை ஓட்டுங்கள். வாகன ஓட்டிகள் விபத்து ஏற்படாமல் தங்களை பாதுகாத்துக் கொள்ள சாலை விதிகளை முழுமையாக பின்பற்றுவதோடு இருசக்கர வாகன ஓட்டிகள் அனைவரும் கட்டாயம் தலைக்கவசம் அணிந்து வாகனத்தை இயக்க வேண்டும். இவ்வாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் அவர்கள் தெரிவித்தார்கள். இன்று நடைபெற்ற தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இப்பேரணியானது Dharmapuri அரசு கலைக் கல்லூரி வளாகத்தில் தொடங்கி பாரதிபுரம் வரை சென்று நிறைவடைந்தது. இப்பேரணியில் மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி கவிதா, Dharmapuri வருவாய் கோட்டாட்சியர் திருமதி காயத்ரி, Dharmapuri நெடுஞ்சாலை கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு கோட்ட பொறியாளர் திரு பி நாகராஜி உள்ளிட்ட தொடர்புடைய அலுவலர்கள் மற்றும் சாலை பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஆபத்தாகும் நீ யோசி. ஆபத்தாகும் நீ யோசி. சாலையில் அலைபேசி ஆபத்தாகும் நீ யோசி. சாலையில் பேசாதே கைபேசி. சாலையில் பேசாதே கைபேசி. சாலையில் போதை மரணத்தின் பாதை. சாலையின் போதை மரணத்தின் பாதை. மிதவேகம் மிக நன்று. மிதவேகம் மிக நன்று.